நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற வார்த்தை என்ன தெரியுமா? அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனம். தேவனோ அவனோடே கூட இருந்து எல்லா உபத்திரவங்களினின்று அவனை விடுவித்தாராம். ஆண்டவர் பாருங்க, எல்லா உபத்திரவத்தில இருந்து தேவனுடைய பிள்ளைகளை விடுவிக்கிறார். யார் யாரெல்லாம் உண்மையாய் கர்த்தர் பிள்ளைகளாக இருக்கிறாங்களோ, தங்களை தாழ்த்தி முழுவதும் ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணிச்சிருக்கிறாங்களோ, அவங்க கூட ஆண்டவர் என்ன செய்வாராம்? இருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இருக்கிறது மட்டும் இல்லை, உபத்திரவங்கள். இன்னைக்கு நிறையா உபத்திரவங்கள் உங்கள் வாழ்க்கையில் வருகிறது அல்லவா? பிள்ளைகள் மூலம் உபத்திரவப்படுறீங்களா? கணவன் மூலம் உபத்திரவப்படுவீங்களா? இல்லைன்னா உங்கள் மாமியார் மூலம், மருமகள் மூலம் உபத்திரவப்படுறீங்களா? குடும்பத்தார் உங்களை உபத்திரவப்படுத்துகிறாங்களா? வேலை செய்கிற இடத்துல உபத்திரவம் வருதா? சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்கள் கூடவே இருந்து இந்த உபத்திரவங்களுக்கெல்லாம் உங்களை விலக்கி காப்பார். அதனால் நீங்கள் ஏசப்பா, நீங்கள் என் கூட தான் இருக்கீங்க, எந்த உபத்திரவம் வந்தாலும் என்ன அதை அணுகாது, நீங்கள் என் கூட இருந்து என்ன இந்த உபத்திரவத்துக்கெல்லாம் நீக்கி என்னை ஆசீர்வதிக்க போகிறதுக்காக உமக்கு நன்றின்னு சொல்லுங்கள். அவர் உங்கள் கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.